வேலணை பிரதேச செயலகத்திலே இன்றைய தினம் வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்று இருக்கின்றது. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே சமூக மட்ட அமைப்பினுடைய பிரதிநிதிகள் வருமாறு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இடத்திலே எங்களுடைய வேலணை பிரதேச சபையினுடைய இரண்டு உறுப்பினர்களை மாத்திரமே அந்த கூட்டத்திலே பங்கு பெற்றுமாறு எங்களுக்கு அறிவி அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடிதம் எனக்கு கிடைத்தவுடன் நான் வேலணை பிரதேச செயலருக்கு எழுத்து மூலமாக எங்களுடைய அனைத்து உறுப்பினர்களையும் நீங்கள் உள்வாங்க வேண்டும் என கடிதம் அனுப்பியிருக்கின்றேன். ஆனால் அந்த கடிதத்துக்கு பதிலாக சுற்று நிருபத்தின் அடிப்படையிலே தான் அது அனுப்பப்பட்டிருக்கிற அந்த சுற்று நிருபம். அந்த சுற்று நிருபத்தின் அடிப்படையில் இரண்டு உறுப்பினர்களை மாத்திரம்தான் தாங்கள் உள்வாங்குவதாக கூறியிருக்கிறார்கள். அது அவர்களுடைய பதில்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வந்து பிரதேச தலைவரில் வந்து ரெண்டு பேரை தான் மட்டுப்படுத்தி இருக்கீங்க. உண்மையாகவே எங்களுக்கு கூட பிரச்சனைகள் இருக்கு. பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை. அப்போ அது சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு இப்போ இந்த சங்கங்களுக்கு
இல்லை இல்லை இன்றைக்கு வந்த சார் இப்போ சேர்க்குலர் நாங்கள் பார்த்த நாங்கள் என்றால் மக்கள் பிரதிநிதிகளுக்கு நிச்சயமாக நீங்கள் அழைப்பு கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்துல உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
காலங்காலமாக இருந்தாலும் நடைமுறை உண்டு சார். இப்போ புதுசாக தான் இது ரெண்டு இருக்குது.
காலங்காலமாக நடைமுறை சார், அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
இல்லை, மக்களுடைய கருத்துக்களை எங்களை கூட சில பேர் சொல்லி இருக்கணும்.
டிஎஸ் கதைச்ச இடத்துல டிஎஸ் தனக்கு இருபது சதுர போடுறதுல எல்லாம் இருக்குது, தான் போடுவேன். ஆனால் கோஆர்டினேட்டர் யாழ் மாவட்ட கோஆர்டினேட்டர் தேவையில்லை, சந்திரசேகரன் மினிஸ்டர் கூட வந்து ஓடுறபடி தான் செய்ய வேண்டியிருக்கு. தவிசாளர் உட்பட ரெண்டு பேர் தான் கலந்து கொள்ளலாம்.
என்ன சொன்னால் வேலை
சரி, நான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன் உங்களுக்கு. சரிதானே? நான் சொல்றேன் என்னடா, இந்த உதாரணத்துக்கு மக்கள் பிரதிநிதிகளை நாங்கள் கூப்பிடல, ஒரு பிரச்சனை தடையும் இல்லை, சரிதானே? ஆனால் நாங்கள் சட்ட திட்டங்களை மதிச்சு போகணும்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்து நான் இதே பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி குழு கூட்டத்தை எல்லாத்துக்குமே போயிருக்கிறேன்.
இங்கே ஒன்பதரைக்கு கூட்டம். நான் சொல்றேன்,
மெம்பர் என்ற அடிப்படையில மாவட்ட குழு கூட்டத்துக்கு நான் போயிருக்கிறேன்.
நான் சொல்றேன் கேளுங்க.
ஆனா இப்ப எங்களுக்கு மாவட்ட குழுவுக்கும் அபிவிருத்தியில பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கும் அனுமதி இல்லைன்னு சொன்னா
கதைக்க விடுங்க. அனுமதிக்கலன்னு சொல்லல, உங்களை மக்கள் பேர் அனுமதிக்க சொல்லல. சேர்க்கிறபடி நீங்க சீட்டிங் கூட போட்டுப்பீங்க. மற்றாக்கள் வந்து இருங்க, எங்க இருங்க, மக்கள் இருங்க. நாங்க இது சம்பந்தமா எங்களோட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரோட கதைச்சு போட்டு அடுத்த கூட்டத்தை தீர்மானிப்போம்.
இல்ல, ஒரு கிழமைக்கு முதலே சார் வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ஒரு கிழமைக்கு முதலே சார் அனுப்பிட்டாரு.
இல்ல இல்ல அதை அதை இப்ப அதை இப்பயே செய்யுங்க. அதை இப்ப அதை இப்பயே செய்யுங்க. அதை இப்பயே செய்யுங்க.
மாவட்ட ஒருங்கிணைப்பு உறுப்பினருக்கு அனுப்பினவர் சர்க்குலரை மாற்றம்
என்ன சொல்லுங்க பாப்பா?
நாங்க
தர சொல்லி மாற்றத்தை தரையில தராதபடியா தான் நாங்க இதுல எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
இல்ல இல்ல முடிவு முடிவு முடிவா இருக்கா ராஜேந்திர சார்? என்ன சொல்லுங்க பாப்பா?
எங்களுக்கு எங்களுக்கு சர்க்குலருக்கு
சொன்னா எங்களுக்கு தீர்வு வேணும், நியாயமான தீர்வு ஒன்று நாங்க எதிர்பார்க்கிறோம்.
சொல்ற கேளுங்க. நீங்க டிஎஸ் டிஎஸ் இவரை விடுங்க, எல்லாரும்
சரியா?
இவரை மட்டுமில்ல எல்லா பிரதேச உறுப்பினருக்கும் செல்றதுக்கு எங்களுக்கான இடம் ஒதுக்கப்படணும்.
விடுங்க, எல்லாரும் விடுங்க. ஆனா சீட்டிங் ஓடுற விடுங்க, மற்றவங்க மக்கள் இருக்கட்டும்.
பிரதேச உறுப்பினர் எல்லாருக்கும் இடம் ஒதுக்கப்படணும்.
சரியா?
ஓகே தானே சார்? எல்லா பிரதேச உறுப்பினர்கள் முழுவதற்கும் இருக்கு.
இல்ல இடம் இருக்கா? ரெண்டு பேரும் தான் உரியாத
அது இல்ல, இப்ப இப்ப நாங்க எடுத்ததுக்கான முடிவு அதுதான் சார்.
இல்ல இல்ல, அவை மக்கள் நீங்க மக்கள் இருங்க, நீங்க மக்களோட இருங்க, மக்கள் இருந்தாரு, மக்கள் இருங்க, அது சீட்டிங் ஓடுற படி விடுங்க.
எல்லாரும் ஏன்னா நாங்கள் நிறைய எங்களுக்கு மக்கள் மாஜர் தந்துக்கிறாங்க, கதைக்கணும்.